Hi friends, welcome to our channel Real Singapen. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ லாங் லாங் டைம் ஆகிடுச்சு நம்ம வந்து வீடியோஸ் போட்டு. ஸோ இனிமேல் ரெகுலராக வீடியோஸ் வரும். அதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஒன்றுக்கு ஒன்று வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சூரிய கிரகணம் வந்து பார்த்திங்கன்னா இயர் பை இயர் எப்போவுமே வந்துட்டு தான் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குழந்தைங்கள், ரொம்ப வயசானவங்க, மேக்ஸிமம் வந்து கர்ப்பிணிகள் ரொம்ப ரொம்ப சூதானமாக இருக்கணுங்க. கர்ப்பிணிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரகணத்தை வந்து நேரடியாக கண்ணால் பார்க்கக்கூடாது. ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து ரூமர்ஸ்ன்னு நினச்சிட்ருக்காங்க. ஸோ ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக்காகவே ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரூமர்ஸாக இருந்தாலும் ஓகே, நம்ம இந்த கிரகண டைமில் அதை வந்து நேரடியாக கண்ணில் பார்க்குறதும் அந்த டைமிங்கில் அடிக்கடி வெளியே வரதையும் கர்ப்பிணிகளும் குழந்தைங்களும் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெருப்பு வளையம் மாதிரி இந்த சந்திரனை சுற்றி வளைய ஷேப்பில் இந்த கிரகணம் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு நான் டைமிங்கு, எந்த டேட்டு, எவ்வளோ நேரம் இது நடக்கும், ஸோ அந்த டைமிங்கில் கர்ப்பிணிகள் எந்த மாதிரிலாம் இருக்கலாம், ஸோ இது வந்து இந்தியாவில் இருக்குமா, எந்த மாதிரி நம்ம பாதுகாப்பாக இருக்கணும், ஸோ எல்லாத்தையுமே இந்த ஒரு வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு டேட் சொல்லிடுறேன். ஏப்ரல் 8ங்க. ஏப்ரல் 8ஆம் தேதி நைட்டில் தாங்க இது ஸ்டார்ட் ஆகுது. டைம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. 9:12, இரவு 9:12 ஆரம்பித்து அதிகாலையில் 1:25 வரைக்கும் இருக்குதுங்க. ஸோ இதோட டைமிங் மொத்த கால அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா 4 மணி நேரமும் 39 நிமிடங்களும் தாங்க. ஸோ நீங்கள் கேட்கலாம், நைட் டைம் தானே நம்ம தூங்கிடுவோமே, ஸோ அதனால் கர்ப்பிணிகளுக்கும் குழந்தைங்களுக்கும் எந்த விதமான ஆபத்தும் இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே 10-11 மணி வரைக்கும் சாப்பிடாம வெளியே உட்காந்து கொஞ்சம் நம்ம கதையெல்லாம் பேசிட்டு செஞ்சுட்டு தூங்குறவங்களும் இருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு 8, 8:30க்கெல்லாம் தூங்க பாருங்கள் சாப்பிட்டுட்டு. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கோம், ஹெவி ஃபுட்ஸு, அதாவது ரொம்ப ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸு, எளிதில் செரிமானம் ஆகாத உணவுகள், இது எல்லாமே தவிர்க்கணுங்க நம்ம. இது வந்து நார்மலாக கர்ப்பிணிகள் வந்து இந்த கிரகண டைமிங்கில் மட்டும் கிடையாதுங்க, நம்ம கர்ப்பகாலம் முழுவதுமே இதை ஃபாலோ பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதுதான் நமக்கு வந்து சேஃபுமே கூட. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மலம் கழித்தல் பிரச்சனை வரும், கண்டிப்பாக வரும். ஸோ தண்ணி வந்து இப்போ வெயில் காலம் அப்படின்றனால நம்ம எவ்வளோ குடித்தாலும் யூரினரியாக வெளியே போயிட்டே தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி வேர்வையாகவும் வெளியே வந்துடும். ஸோ தண்ணி பத்தாமையும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மோஷன் ப்ராப்ளம்ஸ் நிறைய பெண்களுக்கு வரும். ஸோ இந்த நைட்டு டைமிங்காக இருந்தாலும் கூட ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா 10 மணிக்கு மேலே சமைச்சு சாப்பிட்றவங்க இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் ரேராக 11 மணி 12 மணி இடையிலலாம் பசிக்கும். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், என் பாப்பாவுக்கு நடுராத்திரியில் டைமிங்லலாம் பசிச்சிருக்கு, தோசை அந்த மாதிரி இடையில ஊற்றி சாப்பிடுவேன்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் இடையில அந்த அந்த 4 மணி நேரம் நடக்குது அப்படின்னா அந்த டைமிங்கில் ஏதோ ஜூஸோ லைட் ஃபுட்ஸாக எடுத்துக்கோங்க. இட்லி, கிச்சடி, உப்புமா அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த அரபிக்கடல் அந்த ஓரங்களில் வரக்கூடிய சைடில் நிறைய நடக்குதுங்க. இந்தியாவில் பெரும்பாலும் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப நல்லது தானேங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த 4:39 நடக்க போகுது அப்படின்றனால இந்த இடையில வந்து இந்த குளிக்கிறது இதெல்லாம் செய்ய வேணாம். ஏன்னா நம்ம வந்து இப்போ கோடைக்காலம் அப்படின்றனால ரொம்ப வேர்க்கும். ஒரு சில கர்ப்பிணிகள் நைட்டு தூங்கும்போது குளிச்சுட்டு தூங்குற பழக்கம் உள்ளவங்களாக இருப்பீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் முன்னாடியே ஒரு 8, 8:30க்கு சாப்பிட்டுட்டு அப்படியே குளிச்சுட்டு நீங்கள் அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இன்னொன்று, நைட் டைமிங்கில் அவ்வளோவா தண்ணி குடிக்க வேணாம். ஏன்னா சும்மாவே வந்து உங்களுக்கு தூக்கம் கெடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடிக்கடி எந்திரிக்கணும். ஒரு சிலருக்கு பாத்ரூம் வெளியே கூட இருக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நைட் டைமிங்கில் தண்ணியை வந்து கர்ப்பிணிகள் வந்து கொஞ்சம் கம்மியாக குடிச்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த கிரகண டைமிங்கில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. எப்போவுமே ஒரு கிரகணம் நடக்குது அப்படின்னா அந்த டைமிங்கில் நம்ம கடவுள்கிட்ட என்ன கேட்டாலும் அது நமக்கு உடனே வந்து நடக்குங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி சாமி கும்பிட்றது, ஏதோ ஒரு கோயிலுக்கு போய் நம்ம வேண்டிக்கிறது, விளக்கு போடுறது, இதெல்லாம் காட்டிலும் வீட்டில் நம்ம பூஜை அறையில் நம்ம வந்து நம்ம சாமிக்கிட்ட குல தெய்வத்துக்கிட்டேயோ பொதுவாக உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்துக்கிட்டேயோ நீங்கள் வந்து இந்த கிரகண டைமிங்கில் வந்து நீங்கள் வேண்டிக்கிறது இந்த கிரகண டைமில் உங்களுக்கு பல கோடி நன்மைகளை கொடுக்குங்க. நீங்கள் எத்தனையோ ஆலயங்களுக்கு போய் வழிபடுறது, இல்லை வீட்டில் தினசரி விளக்கு போட்டு வழிபடுறது, வெள்ளி செவ்வாய் சுத்தம் பண்ணுறது, இதையெல்லாம் தாண்டி இந்த கிரகண டைமிங்கில் நீங்கள் பண்ண போகிற பூஜை உங்களுக்கு நிச்சயமாக ரொம்பவே பலன் கொடுக்கும். இது வரைக்கும் நிறைவேறாத ஆசைகள் எதுவாக இருந்தாலும் இந்த கிரகண டைமில் நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கலாங்க. உங்களுடைய குழந்தையோட எதிர்காலம் எப்படி இருக்கணும், குழந்தை எந்த மாதிரிலாம் நீங்கள் வளர்க்கணும், எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ஸோ இதெல்லாமே நல்லபடியாக நீங்கள் ப்ரே பண்ணலாங்க. அருகம்புல் மோதிரம், அருகம்புல்லை வந்து திரித்து மோதிரமாக செஞ்சு கையில் போட்டுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4 மணி நேரம் 39 நிமிடங்களில் வந்து நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத நல்லா பிளான் பண்ணி ப்ரீ பிளான்டாக பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். அடிக்கடி ரெஸ்ட் ரூம் போகிறத தவிர்த்துக்கோங்க. மேக்ஸிமம் வந்து தண்ணியோட அளவு நீங்கள் கம்மி பண்ணாலுமே அது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. ஸோ எந்த நாள் என்ன டைமிங்கு எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஏப்ரல் 8ங்க 9:12க்கு ஆரம்பித்து அதிகாலை 1:25 வரைக்கும் நடக்குது. ஸோ இன்னும் ஒரு சில விஷயங்கள் மெயினாக செய்ய வேண்டியது இருக்குது. ஸோ நம்ம ஃப்யூச்சர் வீடியோஸில் உங்களுக்கு டெய்லி இனிமேல் வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்த வீடியோஸில் கர்ப்பிணிகள் இன்னும் என்னென்னலாம் செய்யலாம், இந்த சந்திரவளைய நெருப்பு சூரிய கிரகணம் வந்து முடியும் போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.